Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் TNS media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு TNS media மற்றும் TNS உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி 2025.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இந்த ரமலானில் TNS media ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ஆனந்தம் அடைகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று இந்த நிகழ்வில் நான் உங்களுடன் கதைத்துக் கொள்ளப் போகும் விடயம் என்னவென்றால், இன்றைய பலஸ்தீனும் முஸ்லிம் சமுதாயமும் என்ற தமிழ் தலைப்பில் ஆகும். ஆரம்பத்தில் ஒரு ஹதீஸை நினைவுபடுத்துவதனூடாக என்னுடைய ஆரம்பம் செய்து கொள்கிறேன். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டடத்தை போன்றவனாவான். அக்கட்டடத்தின் சில பகுதிகள் வேறு சில பகுதிகளுக்கு உறுதுணையாக அமைகின்றன என்று கூறிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கைகளை இவ்வாறு பிணைத்து காட்டினார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஹதீஸ். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸினை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவன் தன் சகோதரனுக்கு அநீதி செய்யவும் மாட்டான், அவனை கைவிடவும் மாட்டான். இந்த இரண்டு ஹதீஸ்களையும் நோக்குகின்ற பொழுது தற்போது எம்முடைய பலஸ்தீன் மக்களுக்கு இந்த ஹதீஸ்களை ஒப்பிடும்போது அவர்கள் எத்தகைய கடினமான சூழ்நிலையில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பரவலாக வீடியோக்களில் பார்க்கின்றோம். அவர்கள் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள் போன்றவற்றை கூட நிவர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள். அவ்வாறு இருக்க நாம் என்ன செய்கிறோம்? இந்த ரமலானில் பெருநாளைக்காக அவ்வளோ அலைச்சல் பட்டு கொண்டு ஆடைகள் வாங்குகிறோம், விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குகிறோம். இஃப்தாருக்கு என்ன சமைப்பது, சஹருக்கு என்ன சமைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு சாப்பாடு. ஆனா அவர்கள் எந்த அடிப்படையுமே இல்லாமல் இருக்கிற நேரம் நாம் எவ்வாறு இப்படி சந்தோஷமா நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் 197 நாடுகள் உள்ளன. அவற்றில் 57 அரேபிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள். அந்த நாடுகள் இருந்தும் எந்த அளவுக்கும் அவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சஹாபாக்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, ஒரு பசியோடு இருப்பவர்கள் ஒரு உணவு தட்டை நோக்கி எவ்வாறு முண்டியடித்துக் கொண்டு வருகிறார்களோ அதே போன்று எதிரிகள் முஸ்லிம்களை கொல்லுவதில் அவர்களை சிரமப்படுத்துவதில் முண்டியடித்துக் கொண்டு வருவார்கள் என்று கூறினார்கள். அதன் பிறகு சஹாபாக்களில் ஒரு சிலர் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் குறைவானவர்களாகவா நாங்கள் இருப்போம் என்று. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இல்லை, நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பீர்கள் என்றாலும் அல்லாஹ் உங்களை பற்றிய எதிரிகளிடத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை நீக்கி விடுவான். அதே போன்று உங்கள் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் வகுனை ஏற்படுத்தி விடுவான் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வஹன் என்றால் என்ன என்று. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்பு துன்யா, ஹுப்பு துன்யா என்பது உலக ஆசை மற்றும் மௌத். கராஹியத்துல் மௌத் என்பது மரணத்தை பற்றின வெறுப்பு என்பதாகும். உண்மையிலேயே எங்களை எடுத்துக்கொண்டால் மரணத்தை நாம் எவ்வளவு நேசிக்கிறோமா? இல்லவே இல்லை. அதே போன்று உலகத்தை எங்களை எவ்வளவு பீடித்திருக்கிறோம் என்றது எமதுக்கே நம்ம நல்லாவே தெரியும். இவ்வாறு இருக்க இதனால் தான் அந்த பலஸ்தீன் மக்கள் அவ்வளவு அவநிலையிலும் இருந்தும் கூட எங்களுக்கு அவர்கள் பற்றின ஒரு வீடியோவையோ எதையும் பார்க்கும்போது ஒரு சொட்டு கண்ணீர் துளிகளையாவது வருகிறதா? இல்லை. முதலில் நாம் அதற்கு கவலைப்பட வேண்டும். முதலில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தில் முதலில் இரக்கத்தை தருமாறு. அவ்வாறு இரக்கம் இருந்தாலே அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய, துவா செய்யக்கூடிய, அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்தில் இந்த புனிதமான நாட்களில் எங்களுக்கு துவா செய்யக்கூடிய மனசு எங்களிடத்தில் உண்டாகும். அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது அதில் ஒரு ரக்காத் தொழுதால், அதில் ஒரு நேரம் தொழுதால் 500 தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கு சமன். அது அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட கூலி இல்லை. இந்த உலகத்தில் யார் சென்ற விடத்தில் தொழுதாலும் அதே கூலிதான். அவ்வாறு இருக்க அவர்கள் அந்த புனித பூமிக்காக, அந்த புனித மஸ்ஜிதுக்காக போராடும் போது நாம் இங்கிருந்து அது அவர்கள் தானே, நாம் சந்தோஷமா இருக்கிறோம், எங்களோட லைஃப் பெஸ்டா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களால் வாழ முடியுமா? முடியாது. அதே போன்று அவர்கள் எங்களோட சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்கள், நாங்களும் ஒரு உடம்பை போன்று எங்களோட உடம்புல ஒரு பகுதிக்கு ஏதாலும் ஒரு துன்பம் ஏற்பட்டாலோ இல்லாட்டி ஏதாலும் ஒரு நோய் பீடிக்கப்பட்டாலோ என்னோட முழு உடம்பும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் அவர்கள் அனுபவிக்கும் அந்த கஷ்டம் எங்களுக்கு நாம் கண்ணால் பார்க்காவிட்டாலும் நேரில் காணாவிட்டாலும் நாங்கள் அதை அனுபவிப்பதை போன்று உணர்ந்து அவர்களுக்காக செயற்பட வேண்டும். நான் அதற்கான உங்களுக்கு சில வழிமுறைகளை கூறிக்கொள்கிறேன். பலஸ்தீன் மக்களுக்காக எங்களுக்கு அவர்களிடத்தில் சென்று போராட முடியாது, உண்மைதான். என்றாலும் எங்களுக்கு இந்த புனிதமான மாதத்தில் இதற்கு பிறகும் கூட எங்களுக்கு அவர்களால் செய்ய வேண்டிய முதல் உதவி அவர்களுக்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது. அல்லாஹ்விடத்தில் மன்றாடி துவா செய்ய வேண்டும், அழுதழுது துவா செய்ய வேண்டும், அவர்களுக்காக பரிந்து அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டும் என்ற நாம் வைரலாக எத்தனையோ வீடியோக்களை பார்க்கிறோம். அவ்வாறு அவ்வளவு அவ்வளவு நிலையும் அவர்களை பற்றி வீடியோக்கள் போடுகின்ற போதும் எங்களுடைய மனசு ஒரு துளி கண்ணீர் சரியா துளியாவது வடாவில்லை என்றால் எவ்வளவு கவலைக்குரிய விடயம், எவ்வளவு முஸ்லிம் சமூகம் எங்களுடைய சீர்கெட்டுள்ளது என்றது எங்களுக்கே விளங்குகின்றது. அதே போன்று பலஸ்தீன் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. உதாரணமாக நாம் பார்த்தோம், இப்போ வைரலாக போய்கொண்டிருக்கிற ஒரு வீடியோ தான், இலங்கையிலிருந்து உணவு வகைகள் விநியோகிக்கப்பட்டதாக பலஸ்தீன் மக்களுக்கு உணவு பங்கிடப்படுகின்ற வீடியோக்களை நாம் வைரலாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஹாதா மின் ஸ்ரீலங்கா என்று சொல்லி அந்த அரேபியர்கள் கொடுக்கின்றார்கள் இலங்கையிலிருந்து வந்ததாக கூறி உணவுப் பொதிகளை. அதே மாதிரி பல்வேறு உத்தியோகபூர்வ அமைப்புகள் இருக்கின்றன. அது உதாரணமாக WFP, NATO போன்ற அமைப்புகள் உத்தியோகபூர்வமான அமைப்புகளாக இருக்கின்றன. உதாரணமாக ஒஃபிஷியல் ஆர்கனைசேஷன்ஸ் என்று சொல்லலாம். இவற்றினூடாக பலஸ்தீன் மக்களுக்கு எங்களால் இயன்றிய உதவிகளை செய்ய முடியும். அந்த உதவிகளை செய்வதோடு அவர்களுக்காக அதிகம் அதிகம் துவா செய்வோம் என்று இரண்டு பிரதான வழிமுறைகளை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா, வினா இலக்கம் 27. உலகிலுள்ள இஸ்லாமிய நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை?
உலகிலுள்ள இஸ்லாமிய நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை 5 மணிக்கு முன்னதாக WhatsApp செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.